அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனல்ல தொடர்ந்து பதினெண்டு சித்தர்களை பத்தி பார்த்துக்கிட்டு வர்றோங்க. இன்னைக்கு எந்த சித்தரை பத்தி பார்க்க போறோம் தெரியுமா? இன்னைக்கு பார்க்க போற சித்தர் காலங்கிநாதர். காலங்கிநாதர் பற்றிய செய்திகள் எல்லாமே போகரோட சப்தகாண்டம் ஏழாயிரத்துல சொல்லியிருக்காங்க. இவர் திருமூலரோட சீடர்கள்ல முதலாம் அவர் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் இவரை சீன நாட்டினர் அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவர் மூவாயிரம் வருஷத்துக்கு மேல வாழ்ந்தார் அப்படின்னும் யோக முனிவர் அப்படின்னும் சொல்றாங்க. காத்தையே உடலா கொண்டவராம், காலனால் கூட நெருங்க முடியாத நெருப்பு போன்றவராம். காலங்கிநாதர் வாழ்ந்திருந்த காலத்துல உலகத்துல ஒரு பெரிய பிரளயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னும் போகர் சொல்லியிருக்காரு. மழை புயல் அடங்காத வேகத்துல புறப்பட்டுச்சு. மரம், செடி கொடிகள், ஜீவராசிகள் எல்லாமே இந்த பிரளயத்துல சிக்கி மடிஞ்சு போனது. காலங்கிநாதரோ ஒரு பெரிய மலை மீது ஏறிட்டு போனாரு. வெள்ளம் மேன்மேலும் அதிகரிச்சுக்கிட்டு உயர்ந்துகிட்டே வந்துச்சு. மலையோட உச்சி நிலைக்கு போயிட்டு இருந்தாரு காலங்கிநாதர். அங்க பல ரிஷிகள் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வெள்ளம் உயர்ந்து வர்றதுனால உயிர் பிழைக்க வந்ததாக சொன்னாங்க. இதை கேட்டவர் மேலும் ஒரு மலை உச்சிக்கு போயிட்டு இருந்தாரு. அப்போ புலி ஒண்ணு படுத்து கிடந்துச்சு. அது ஒரு சித்தர் அப்படின்றது ஞானத்தால தெரிஞ்சுக்கிட்டாரு காலங்கிநாதர். அவருக்கும் வணக்கம் சொல்லிட்டு மேலே நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. மலையில ஒரு அபூர்வமான நீர் சுனையை பார்த்தாரு. அங்க மனிதன் முகத்தோடையும் மீனோட உடம்போடையும் தவம் செஞ்சிட்டு இருக்கிற மச்ச ரிஷியை பார்த்து வணங்கிட்டு மேலும் பயணத்தை தொடர்ந்தாரு. அங்க மனித முகமும் ஆமை உடலுமாக ரிஷியை பார்த்து தரிசனம் செஞ்சாரு. இன்னும் மேல மேல ஏறி போய்கிட்டே இருந்தாரு. போற வழியில வராக ரிஷியினோட அருளை பெற்றாரு. இன்னும் வாமன ரிஷி, பரசுராம ரிஷி, ராம ரிஷி, பலராம ரிஷி, பௌத்த ரிஷி, கல்கி ரிஷி போன்றவர்கள் எல்லாத்தையும் பார்த்து வணங்கிட்டே போனாரு. சதுரகிரி மலையில பல பகுதிகளுக்கும் போனாரு. அங்கேயும் வேதவியாசர், பதஞ்சலி, நாத ரிஷி, குதம்பை சித்தர், பாம்பாட்டி சித்தர், ஞான சித்தர் எல்லாத்தையுமே இப்போ சந்திக்கிற வாய்ப்பை பெற்றாரு காலங்கிநாதர். அதுக்கப்புறம் அந்த மலையில தவத்தையும் கடைபிடிச்சாரு. சதுரகிரி மலையில காலங்கிநாதர் தவத்தை மேற்கொண்டுட்டு இருந்த போது ஒரு நாள் அவரை பார்க்கறதுக்கு ஒரு வணிகன் ஒருத்தர் வந்தான். காலங்கிநாதரே, நான் ஒரு சிவாலயம் எழுப்பும் பணியில இருக்கேன். என் வீடு, நிலம், சொத்துக்கள் எல்லாத்தையும் வித்துட்டேன். ஆனா கோயிலோட பணி இன்னும் நீண்டுகிட்டே இருக்கு. அடியனுக்கு உதவ ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வணிகன் கதறி எழுதான். வணிகனோட குரலுக்கு செவி சாய்ச்ச காலங்கிநாதர், வணிகனே, நானே ஒரு துறவி, என்னால பொருளுதவி ஏதாவது செய்ய முடியுமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. ஆனா அந்த வணிகன் விடாம ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டான். முடிவுல ஏதாவது உதவுற நிலைக்கு அவரும் இறங்கிட்டாரு காலங்கிநாதரும். மலையில இருந்த மூலிகைகள் எல்லாத்தையும் சேகரிச்சு வகார தைலம் தயாரிச்சு உடனே பொண்ணை உண்டாக்குனாரு. வணிகன் கிட்ட கோயில் கட்ட எவ்வளவு பொன் தேவையோ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. உதவிக்கு நன்றி சொன்ன வணிகனும் அந்த சிவாலயத்தை கட்டி முடிச்சிட்டாரு. காலங்கிநாதர் வணிகனோட மகிழ்ச்சியான நிலையை அறிஞ்சோடனே ரொம்ப பெருமிதம் அடைஞ்சாரு. அவர் தயாரிச்ச வகார தைலம் இன்னும் தான் கிட்ட இருக்கிறத பார்த்தாரு. அதை அப்படியே ஒரு கிணத்துல கொட்டி தேங்க செஞ்சாரு. பொண்ணை உருவாக்கும் இந்த தைலம் தீவிரங்களோட கண்களில் பட்டு அகப்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணத்தை ஒரு பெரிய பாறையெல்லாம் மூடி வச்சுட்டாரு. அந்த தைலத்தை யாரும் களவாடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான்கு திசைகள்லையும் வராகி, காணி, பேச்சியம்மை, கருப்பண்ணன் போன்ற காவல் தெய்வங்களை எல்லாத்தையும் காவலுக்கு வச்சுட்டு மீண்டும் தவம் செய்யறதுக்காக வேறு இடம் நோக்கி புறப்பட்டுட்டாரு. இந்த செய்தி வந்து ஒரு சதுரகிரி தல வரலாற்று சான்று.
காலங்கிநாதர் இயற்றிய நூலில் காலங்கிநாதர் வைத்திய காவியம் ஆயிரம், காலங்கி ஞான சாராம்சம் ஐநூறு, காலங்கி பகார திரவியம் இருநூறு, காலங்கி ஞானம் நூற்றி எண்பது, காலங்கி கற்பவிதி எண்பத்தி நாலு, காலங்கி ஞான பூஜாவிதி எண்பது, இந்த மாதிரி ஏகப்பட்ட நூல்கள் அவர் எழுதியிருக்காரு. சீன நாட்டில் சமாதியானதாக போகர் சொன்னாலும் அவரோட போகர் ஜனன சாகரம் அப்படின்ற ஒரு நூலில் தமிழகத்தில் காஞ்சிபுரத்தில் முக்தி அடைஞ்சார் காலங்கிநாதர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த காலங்கிநாதரை பற்றிய வரலாற்று வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Box க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.